Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் அபிமான umapathy தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
இப்போ நீங்கள்லாம் பத்திரிகையாளராக தொடங்கிய காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு தான் rajiv gandhi படுகொலை. ஒரு படுகொலையை தமிழ் சமூகம் எந்த அடிப்படையிலும் ஏற்றுக்கொள்ளாது. அது யார் பண்ணாங்க என்னங்கிறதுல இன்னைக்கு வரையும் மாற்று கருத்துக்கள், விமர்சனங்கள் இருக்கு.
கொலைன்றதை எந்த சமூகமும் ஏற்றுக்கிறார்.
யாருமே ஏற்றுக்க கூடாது. அது அறம் கிடையாது. ஒரு மனிதனை கொலை செய்வது, அது ஒரு தலைவரை கொலை செய்வது. அந்த விதத்தில் அந்த அந்த விசாரணையில இன்னும் பல்வேறு மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. அது விசாரித்த விசாரணை அதிகாரியே நாங்கள் துன்புறுத்தி வாங்கணும்னு இடையில சொன்னார். தீர்ப்பு கொடுத்த நீதிபதி தாமஸ் அவர்களே ஒரு முறை வந்து இந்த தீர்ப்பை நான் கொடுத்துருக்க கூடாது பேரறிவாளனுக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய அந்த கேஸ்லாம் போய் முடிஞ்சிருச்சு. அது ஒரு வேற இஷ்யூ. ஆனால் இப்போ திடீர்னு ஒரு ஓடிடி தளத்தில் அதை பற்றிய ஒரு வெப்சீரிஸ் மாதிரி போடுறாங்க. இன்றைய தலைமுறைக்கு இந்த தகவலை சொல்கிற மாதிரி, இது ஒரு உண்மை கதை, அவர்கள் எழுதிய கதையை புத்தகத்திலிருந்து எடுத்த உண்மை கதைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விசாரணைகளின் போது அவங்க இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, ஒத்தக்கன் சிவராசன் வந்து rajiv gandhi கொலை செய்ததோடு மட்டுமல்லாமல் அவருடைய அடுத்த பிளான் jayalalitha வை கொலை செய்வதற்காக இருந்தது. அப்ப rajiv gandhi jayalalitha அலைன்ஸ் வேற இருந்தது இல்லையா? ஒரே நேரத்தில் அவங்க ரெண்டு பேரையும் கொலை செய்யணும்னு நினைச்சாரு. அதனாலதான் rajiv gandhi கொலை செய்ததுக்கு அப்புறமும் அவர் யாழ்ப்பாணத்துக்கு போகாம சென்னையிலேயே தங்கி இருந்தாரு. வேதாரண்யம் சென்னைன்னு மாறி மாறி தங்கினது காரணம் ஒரேடியா jayalalitha வையும் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு அவரிடம் ஒரு திட்டம் இருந்ததாக, அதனால் தான் அவர் யாழ்ப்பாணம் போகாம இங்க இருந்தார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை சொல்றாங்க. இது ஒரு சினிமாவா இருந்தா நம்ம பேச மாட்டோம். இது ஒரு உண்மை சம்பவம் போல் அவங்க காண்பித்து அடுத்த தலைமுறைக்கு சொல்றதுனால உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் இதுக்கான விஷயங்களை உடைக்கணும்.
அது இந்த இந்த வந்து திருட்டு கும்பல் இருக்கு, இது 3% கும்பலோட வேலை இது. புரியுதா அவங்களுக்கு? இந்த 3% கும்பல் வந்து எப்போவுமே என்னென்னா, தவறான வரலாறுகளை காலம் கடந்து விட்டாலும் அதை வந்து விதைச்சிக்கிட்டே இருப்பான். விதைச்சு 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 உண்மையை மாற்றி திரிச்சு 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 என்ன பண்ணுவான்னா, இதுதான் உண்மைன்னு ஹியூமன் கேட்டல்ஸை நம்ப வைக்கிறது அந்த 3% பலம். இன்று வரை அந்த 3% இன்னைக்கு வரைக்கும் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இந்த மாதிரி பொய்யையும் வரலாற்று பொய்யையும் புனை சுருட்டையும் வரலாற்றை திரிச்சு, ஆமாம், சுருட்டு இதெல்லாம் வந்து அதுதான் அவர்களோட இது இருக்கும்போது அவர்களுடைய பாணியில் தானே பேச முடியும்.
நீங்க எச் ராஜா ஸ்டைலெல்லாம் பேசுறீங்க, பொய் புனை சுருட்டு.
ஸோ அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து என்ன பண்ணால், இதை வந்து திரிச்சு திரிச்சு சம்மந்தமில்லாத நேரத்துலையும் அதை வந்து உயிர்ப்போடு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த படம் எடுத்தாங்க பாருங்க, கல்கியோட இது ராஜராஜ சோழன் வரலாறுன்னு சொல்லாமல் பொன்னியின் செல்வன் ஒரு கதையை,
ஆமாம், அது கரிகால சோழனை கொன்னது யாருன்னே சொல்லாம.
திருட்டு கதையை உருவாக்கி வரலாற்றை திரிச்சு உண்மை சம்பவத்தை மாற்றி, நாங்கள் வரலாறு நான் சொன்னோம், வரலாறுன்னு சொல்லவே இல்லையே, இது ஒரு கதை தான் அப்படின்றேன். ஏண்டா கொன்னவனை பற்றி சொல்லவே இல்லை, அந்த 3 பிராமணர்களை பற்றி கல்வெட்டே இருக்கே இன்னைக்கு வரைக்கும்.
அது ஏதோ பாண்டியர்கள் தான் சோழர்களை கொண்ட மாதிரி கதை முடிச்சிட்டாங்க.
சோழர்கள் கொண்டான்னு நீ கதையை திரிச்சு வச்சிருக்கேன்டா, இல்லையே நாங்கள் வரலாறு இல்லையே, இது ஒரு நாவல் எழுதியிருக்காரா, அதில் எப்படி வருது அப்படின்னு சொல்லிடுவான்.
இப்படி சொன்னா அப்படி சொல்லிடுறது.
அதை வந்து வரலாற்று படம் மாதிரி காமிச்சு ஹியூமன் கேட்டல்ஸை நம்ப வச்சு பாண்டியர்கள் வம்சம் தான் கொன்னுச்சுன்ற மாதிரி, பிராமணர்கள் நல்லவர்கள்ன்ற மாதிரி கொண்டு போய் சண்டை இழுத்து விட்டுறது தான் இந்த 3% கும்பலோட வேலை.
தஞ்சாவூர்காரனுக்கும் மதுரைக்காரனுக்கும் சண்டை முட்டி விடும்.
இதை வந்து எப்போவுமே இப்போ ராஜராஜ சோழனுக்கும் இந்த நூற்றா இப்போ உள்ள விஷயத்துக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இப்போ எதுவுமே கிடையாது. இப்போ அதை பற்றி பேச்சே இல்லாதப்பையும் இதை மெதுவாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. செஞ்சு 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 ஹியூமன் கேட்டல்ஸ் மத்தியில் ஒரு விஷயத்தை மண்டையில் இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு இருக்கார், அவரோட வாரிசு கூட நம்ம நண்பர் தான். ஏன்னா அவருடைய பேரன், வழி பேரன் கூட இருக்கார், இன்னும் இருக்கார், எங்கள் ஊரில் இருக்கார், நம்ம நண்பர் தான் வச்சுக்கலேன். இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த காலத்தில் இந்த மாதிரி வசனம் பேசுவார், சிவாஜி மாதிரி. மஞ்சள் அரைத்தாயா நாத்து நட்டாயா எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தா மாமனா, ஆமா மாமனா மச்சானா மானங்கட்டவனன்ற ரேஞ்சுக்கெல்லாம் அவர் பேசியிருப்பார்.
மஞ்சள் அரைத்தாயா, அதாவது பிரிட்டிஷ்காரனுக்கு அந்த தமிழ்லாம் புரியும். அவன் புரிஞ்சு
கோபமாக பேசியிருப்பார், அவர் ஸ்லாங்கில் வேற பேசியிருப்பார். அதே மாதிரி பிரிட்டிஷ்காரன் பேந்த பேந்த முழிச்சிட்டு தான் இருந்திருப்பான். ஏன்டா இவ்வளோ ஆவேசமாக இருந்தாலும் பேசுகிறாரு, தூக்க போட்டு கொள்ளுங்கடா அப்படின்னு கடுப்பில் தான் அவன் இருந்திருப்பான். அதில் பார்த்தா வெள்ளைக்காரன் தமிழ் தான் பேசுவான்.
நல்ல தமிழ் பேசுவான்.
ஆமாம், அப்போ அப்படி என்றால் நீர் உன்னை கொல்லாமல் நாங்கள் விடமாட்டோம், அதில் இது விடக்கூடாது, இப்போ செய்கிறோம்.
எங்கள் நாட்டு சட்டங்களின்படி அதை செய்கிறோம். நல்ல தமிழா இருக்கும்.
ஆமாம், பயங்கரமாக பேசுவான், பேச மாட்டான்.
உண்மையான ஒரு திருநெல்வேலிக்காரன் கூட அவ்வளோ தமிழ் பேச மாட்டான்.
அந்த அளவுக்கு பிரிட்டிஷ்காரன் பேசுவான்.
என்ன சொல்லுதான் அப்படின்னு.
ஸோ இதை ஹியூமன் கேட்டல்ஸ் பார்க்குறவன் என்ன நினைச்சுவான்னா, இப்படி தான் இருந்தார் போல, யார் வீரபாண்டிய கட்டபொம்மன் இதே ஸ்டைல்ல இருந்து இப்படி தான் தமிழில் மசாலா அரைச்சிருப்பாரு, அதே மாதிரி பிரிட்டிஷ்காரனும் இது பண்ணியிருப்பான்ற மாதிரி பதிய வைக்கிறாங்க பாருங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மன்.
இப்போ வரைக்கும் நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன்னா சிவாஜி ஞாபகம் தான் வரும்.
ஆமா,
அதுதான் சினிமாவுடைய ஒரு இது தாக்கம்.
தாக்கம்
ஸோ அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, எந்தெந்த மீடியாக்கள் தாக்கம் ஏற்படுத்துமோ அதை இந்த 3% கும்பல் என்ன பண்ணுவாங்கன்னா கைப்பற்றி அதுக்குள்ளே விஷத்தை விதைச்சி விட்டுருவாங்க.
கைப்படுத்திடுறாங்க.
பிற்கால சந்ததியில் வடிவேல் சொல்லுவாங்க, பிற்கால சந்ததியில் பார்த்தால் இப்படியா தெரியவா போகிறது, மன்னர் இப்படித்தான் என்று தான் இருந்தார் என்று தான் அவர்கள் நினைப்பார்கள் என்ற மாதிரி தான் கதை இது. இப்போ என்ன பண்ணினா jayalalitha உள்ள கோர்த்து விடுறாங்க. இதில் பெரிய காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ jayalalitha வந்து செல்லா காசு. இப்போ சாகும்போது தான் புரட்சி தலைவி, புன்னகை தலைவி, தெய்வத்தாய் இதெல்லாம் வந்த பட்டங்கள்லாம் இப்போ லேட்டராக அவள் jayalalithaட்ட காசு பிடிங்கி தின்னதுக்கப்புறம் தான் பதவிக்காகவும் காசுக்காகவும் அவன் பட்டங்களை கொடுத்து கொண்டாடினது.
முதலமைச்சர் ஆகல.
89ல் jayalalitha செல்லா காசு, வெறும் 24 இடங்கள் ஜெயிச்ச jayalalitha பெரிய செல்வாக்கு மிகுந்த ஆள் கிடையாது. அதுக்கப்புறம் அதிமுக இணைஞ்சதுக்கப்புறம் அவரோட செல்வாக்கு என்னன்னு தெரியல. rajiv gandhi கொல்லப்படலைன்னா jayalalitha ஒரு 60 சீட் எடுத்து எதிர்கட்சியாக தான் வாங்கிப்பார். திமுக ஆட்சியை கலைத்ததற்கு காரணமே பிராமணர்களுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று.
ரெண்டு பிராமணர்களான இது இன்றைக்கும் தெரியும், மூத்த அதிமுகவோட மூத்த தலைவர், அதாவது அந்த இடத்தை பிடிக்க வேண்டியவர் வந்து ஆர்.எம். வீரப்பன்.
ஆமா,
ஆர்.எம். வீரப்பன் தான் வந்து எம்ஜிஆருக்கு பிறகு முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றிருக்க வேண்டும்.
ஆர்.எம். வீரப்பன், நாவலர் நெடுஞ்செழியன்,
அதற்கான அதற்கான ஆவணங்கள்லாம் இருக்கு. எப்படின்னா, ஒரு சிலை திறப்பு விழா நடக்குது எங்கன்னா தஞ்சை பக்கத்துல. அதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, நாட்டுடைய உள்துறை அமைச்சர் பேரை சின்னதா போடுறாங்க, ஆர்.எம். வீரப்பன் பேர் தான் பெருசா போடுறாங்க.
மத்திய உள்துறை அமைச்சர்.
ஆமா, ஏன்னா ஆர்.எம். வீரப்பன் தான் அடுத்த முதலமைச்சர் ஆக போறான்ற பேச்சு வந்துகிட்டு இருக்கு.
85, 86ல.
ஆமா, அப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் என்ன பண்றாங்கன்னா, சில 3%லாம் சேர்ந்து யாராவது ஒரு பிராமணர் தான் வரணும், மீண்டும் தமிழ்நாட்டில் பிராமணர் ஆட்சி தான் வரணுன்றக்காக என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பிராமணர் ஜானகி இல்லைன்னா யாரு jayalalithaன்னு இருக்கும்போது அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கனால ஜானகியை கொண்டு வந்துடுறாங்க.
jayalalitha. ஆனா ஜானகி ஆர்.எம். வீரப்பன் ஆதரவாளர் தான். ஆர்.எம். வீரப்பன் ஜானகி தானே.
ஆர்.எம். வீரப்பன் ஆதரவாளராக இருந்தாலும் ஏன்னா ஜானகியை முதலமைச்சராக கொண்டு வந்து ஏன் இவரை கொண்டு வர வேண்டியதானே, இவர் தான் அடுத்து வர்றாரு, சிலை திறப்பு விழால பெருசாக பேர் போடுறீங்கல்ல, அந்த ஃபோட்டோ இருக்கு, நான் வேணா தரேன், அதை போடுங்க.
ம்.
ஆர்.எம். வீரப்பன் தான் முதலமைச்சர் ரேங்க்ல போட்டு இந்த தேசத்தோடைய மத்திய அமைச்சரை பின்னாடி சின்னதாக போட்டிருப்பாங்க. ஏன்னா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு வருதான்ற மாதிரி.
ம். ம். ம்.
அந்த சூழல்ல ஜானகியை கொண்டு வராங்க 3% கும்பல்.
ம்.
அதுக்கப்புறம் ஜானகி மக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் jayalalithaன்ற பிராமண பெண்ணை கொண்டு வராங்க. இதற்காகத்தான் பிராமணர்களுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அதிமுகவுக்கு தான் பிராமணர்கள் வாக்களித்தார்கள் பெருவாரியா.
ம். ம்.
கலைஞரை அண்ணா இறப்புக்கு பிறகு கலைஞர் வந்துட்டாரு, கலைஞரை ஏதோ சொல்லி ஒழிச்சு கட்டிட்டாங்க, இவர் இருந்தால் நமக்கு ஆபத்து, நம்ம சமூகத்துக்கு ஆபத்துன்னு இருக்க நேரத்தில் தான் எம்ஜிஆரை கொண்டு வர்றாங்க. எம்ஜிஆர் வரும்போது பேலன்ஸ்டாக போகுது. அண்ணா கொள்கையும் எம்ஜிஆர் பார்க்குறாரு, தீவிர கடவுள் மறுப்பாளராகவும் இல்லாமல் இருக்காரு. அதே மாதிரி ஆர்.எம். வீரப்பன் போன்றவர்கள் கோவில்களுக்கு நிறையா செய்கிறாங்க. சைவ முறைப்படி, தமிழ் மரபுப்படி இதுவும் இருக்கணும், இது அண்ணா கொள்கைகளும் இருக்கணும், பெரியாரோட கொள்கைகளும் இருக்கணும், மூட பழக்கங்களையும் ஒழிக்கணும், அதே நேரத்தில் ஆன்மீகமும் செழித்தோங்கணும் அப்படின்ற ரேஞ்சில் கொண்டு வர்றாங்க. கொண்டு வரும்போது எம்ஜிஆர் அதை அப்படி ஃபாலோ பண்ணுறாரு. சரி, எம்ஜிஆர் நமக்கு பகையாளி கிடையாது, கருணாநிதியை வீழ்த்த வேண்டும் என்றால் எம்ஜிஆர் ஒருத்தரால தான் முடியும், அதனால நம்ம எல்லாம் எம்ஜிஆருக்கு பேக்கப் பண்ணுவோம்னு சொல்லி 3% கும்பல் பேக்கப் பண்ணுது. திடீர்னு எம்ஜிஆர் ஒரு நாள் இறந்த உடனே மீண்டும் ஒரு தமிழர் வந்து விடக்கூடாது நெடுஞ்செழியனும். ஏன்னா நெடுஞ்செழியனுக்கு அப்போ செல்வாக்கெல்லாம் கிடையாது, சீனியர் லீடராக தாண்டா அதை விட சீனியரை விட
ஆர்.எம். வீரப்பன். அண்ணா மறைந்த போதே அப்ப தற்காலிக முதலமைச்சராக இருந்தவர் அவரு.
இல்லை இருந்தார். இடைப்பட்ட காலத்தில் எம்ஜிஆர் போனப்ப தற்காலிகமாக கொஞ்ச நாள் இருந்தாருன்னு வச்சுங்களேன்.
ஆமா.
இருந்தால் கூட இந்த கட்சியில் வந்து சீனியரான்னு ஆரம்பிக்கிறோம்.
ம்.
அப்போ அவரை கொண்டு வர்றதுக்கு முடிவு பண்ணும்போது என்ன ஆகுது, ஜானகியை கொண்டு வர்றாங்க. ஜானகி மண் தெரிஞ்சதுக்கப்புறம் ஆட்டையை கலைச்சி விட்டு jayalalitha கொண்டு வருவாங்க. ஒரு லாபி பண்ணுறாங்க டெல்லியில் 3% கும்பல். அப்போ வந்து இந்த பாஜக கும்பல் இல்லை, இந்த கும்பல் எல்லாமே எதில் இருக்குன்னா காங்கிரஸில் ஊடுருவி இருக்கு.
ம். ம்.
சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள்லாம் இருக்காங்க. இப்போ இதோட விளைவாகத்தான் ராஜீவையும் ஒழிச்சு கட்டணும், தமிழ்நாட்டில் பிராமண ஆட்சியும் கொண்டு வரணுன்ற இந்த கும்பல் ஒன்று. இந்த கும்பலோட சதி வேலையில தான்.
rajiv gandhi ஒழித்து கட்டணும்னு ஏன் நினைக்கிறாங்க? அவர் பார்ப்பனர் தான். பார்ப்பனர்களுக்கு ஆதரவா இடஒதுக்கீடுக்கு எதிராலாம் இருக்காரு.
இல்லை, அதில் rajiv gandhi என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்டர்நேஷ்னல் 3 பேருங்க. அது இந்த 3% கும்பல் ஒரு போர்ஷனு, வெளிநாட்டு அந்நிய சதி ஒரு போர்ஷனு, அதுக்கப்புறம் வந்து இலங்கை விவகாரங்கள் ஒரு.
ம்.
இந்த 3 பேருக்கும் எதிரியாக ராஜீவ் இருக்கார்.
ம். ம்.
எப்படின்னா அந்நிய சக்தியில் என்ன பார்க்குறான்னா, நீங்கள் அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா ஒருவர் 2 முறை தான் அதிபராக இருக்க முடியும். எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் அது எப்படின்னா ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு படைத்த மனிதன் ஒரு நாட்டோட அதிபராக வந்துடக்கூடாதுன்னு தான் எழுதப்படாத சட்டம். எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இருக்கும். எல்லா நாடும் அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றது தான் எழுதப்படாத சட்டம். இலங்கை வரை 2 முறை தான் நீ ஜனாதிபதியாக இருக்கணும். நீ எவ்வளோ செல்வாக்காக இருந்தாலும் உன்னைய ஒழிச்சு கட்டிடுவோம். ஏன்னு கேட்டால் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் இருந்தால் அந்த நாடு ஸ்ட்ராங் ஆயிரும், அசைக்க முடியாது. இப்போ ஜி ஜின்பிங் இருக்கிறதுனால தான் சீனாவை அசைக்க முடியல. 20 வருஷம் ஒரே தலைமை இருந்தால் தான் ஏதாவது பண்ண முடியும். 4 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒருத்தன் மாறிட்டு இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஏன் இப்போ ரஷ்யா ஸ்ட்ராங்காக இருக்க ஒரே தலைமையின் கீழே அப்படின்னா இவர் இருக்கனால தான், புத்தின் இருக்கிறதுனால தான். ஆனால் அமெரிக்கா அப்படி இல்லாமல் ஏன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அமெரிக்காவோட கட்டமைப்பே வேறையாக மாற்றிட்டாங்க.
ம்.
எவன் ஜனாதிபதியாக இருந்தாலும் நாயை கொண்டு அங்கே நடு ரோட்டில் நிற்க வச்சாலும் ஜனாதிபதியாக அந்த நாடு வெளியுறவு கொள்கையில் எப்படி போகணும், ஸ்பேஸ் சயின்ஸில் எப்படி போகணுன்றது ஏற்கனவே டிசைட் பண்ணப்பட்டது, பிளான் பண்ணப்பட்டது. அதற்கான ஆட்களை பவர் ஷேரிங்கில் இருக்குது.
ம். ம்.
அந்தந்த துறை அதிகாரம் அந்தந்த தலைமையின் கீழ் இருக்கும். அதெல்லாம் ஒருங்கிணைக்கிறது சிஏ இருக்கும். சர்வதேச அரசியலை கட்டமைக்கிறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். இது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ட்ரம்ப் வந்தாலும் சரி, ட்ரம்ப் சித்தப்பா மகன் வந்தாலும் சரி, பைடன் இருந்தாலும் சரி, அது ஒரு சர்வதேச அரசியலும் சர்வதேச வியாபாரங்களும் ஆயுத வியாபாரங்களும் ஸ்பேஸ் சயின்ஸு இது எல்லாமே யார் இருக்காங்களோ இல்லையோ அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு செட்டப் அமெரிக்காவில். மித்த எந்த நாட்டிலையும் அந்த செட்டப் இல்லை.
ம்.
ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா எல்லாத்தையும் அழிக்கணுன்றதுக்காக அவன் செட்டப்பை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டு நம்மளும் அந்த செட்டப்புக்குள்ளே வர சொல்கிறான்.
ம்.
ஒற்றை தலைமை இருக்கக்கூடாது. அதன் வாயிலாக கொல்லப்பட்டது தான் ராஜீவ்.
ம். ம்.
அது அவங்களோட ஆசை. எல்டிடியோட இது வந்து பழி வாங்குதல். நம்ம இது 3% கும்பலுக்கு வந்து jayalalithaa வை ஆட்சிக்கு வர வைக்கணும், கருணாநிதி ஆட்சியை ஒழிச்சு கட்டணும், திராவிடம் அழிந்து விட வேண்டும்.
ம்.
அழிச்சிட்டோம், எம்ஜிஆர் வச்சு பாதி அழிச்சிட்டோம், இருந்தாலும் பாதி கருணாநிதி இருந்துக்கிட்டே இருக்காரு.
ம்.
திருப்பி வந்துட்டா நமக்கு மீண்டும் வரக்கூடாது, கருணாநிதியை காலி பண்ணணும் மக்கள் மத்தியில்.
அதனால ஆட்சி திருப்பி அவர் வந்துடவே கூடாது. ம்.
இது பொய்யை புரட்டி பித்தலாட்டத்தை பரப்பி விட்டு எல்டிடிக்கு உதவுனாருன்னு சொல்லி அவர் ஆட்சியை கலைச்சு அதை செய்தவன் சந்திரசேகர்.
ம்.
அவன் யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
அவர் அப்பதானே பிரதமராக இருந்தார்ல? ம்.
மிக கேடுகெட்ட கேவலமான ஒரு இந்திய பிரதமர் யாருன்னா அவன் 3% கும்பலை சேர்ந்தவன். ஸோ அவனுடைய தலைமையில் என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டு வந்து இதை இது பண்ணுறாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணி ராஜ்ய போட்டு வெளிநா அந்நிய சதியோட.
ம்.
அதில் சுப்பிரமணிய சாமி பேரெல்லாம் இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து எப்படி ஜெயின் கமிஷனில் எப்படி போச்சு, திருச்சி வேலுசாமி சொன்னது, இதில் எல்லாத்துலேயும் இவர்கள் மீது சந்திரசேகர் மேலேயும் சந்தேகம் எழுப்புறாங்க, சுப்பிரமணிய சாமி மேலேயும் சந்தேகம் எழுப்புறாங்க.
வர்மா கமிஷன், ஜெயின் கமிஷன்.
இவங்களோட லிங்க்கு எங்கே வரும் போது இஸ்ரேல் அமெரிக்கா வரைக்கும் போகுது அப்படின்றது சந்தேகத்தையும் சிலர் எழுப்புறாங்க.
ம். இல்ல, யாசர் அராஃபத் ராஜீவ்காந்தியை எச்சரிச்சாருன்னு சொல்லுவாங்க. பாலஸ்தீன யாசர் உங்களுக்கு ஒரு
அதை தாங்க அது இஸ்ரேலோட கை இதோட திட்டத்தோட தான் உருவாக்கப்பட்டதுனால அந்த இஸ்ரேலில் உளவு ஸ்தாபனம் வெயிட்டாக இருந்தது மொசாத்து. அதுக்குள்ளே யாசர் அராபத் ஆள் வச்சிருந்தாரு. அதனால அவர்கள் அவர்கிட்ட சொல்லி, அது வந்து இந்திரா
இந்திரா காந்திட்ட சொன்னார். Okay okay okay.
Gandhi சாகும்போது தான், அது rajiv gandhi கிடையாது. இந்திரா காந்தியை கொல்வதற்கு திட்டம் போட்டு கொண்டிருக்கிறாருன்னு இந்திரா காந்திகிட்டே சொன்னாங்க.
இவர் குளோபலைசேஷனுக்கு அகைன்ஸ்ட் ஆனவரா rajiv gandhi?
இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க. அதுதான் ஒற்றை தலைமை வரக்கூடாதுங்க. ஒரு குடும்பம் இந்த குடும்பமே ஆட்சி பண்ணி இந்தியா ஃபுல்லாக இவங்கெல்லாம் இருக்காங்கும் போது அது இருக்கக்கூடாது.
ஒற்றை தலைமை. ம்.
இருந்தால் ஸ்ட்ராங் ஆயிரும்,
நமக்கு பெப்பட்டா இருக்கணும், நமக்கு பொம்மையா இருக்கணும்.
இருக்கணும். கலைச்சி விட்டுட்டோம்னா கண்ட போகிற வரவங்கலாம் பிரதமராக இருந்தாலும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவான். இப்போ தேவகவுடா, சந்திரசேகர் இந்த மாதிரி ஆட்கள்லாம் 6 மாதம் தான் இருக்க முடியும். அவனுக்கு மக்கள் செல்வாக்கு கிடையாது. சந்திரசேகர்லாம் ஒரு சீட்டு கூட வரமா, அந்த ஒரு சீட்டு தான் காலத்துக்கு வந்தான். அப்போ இவர் கைக்கூலிகள் இருந்தாங்கன்னா காசை கொடுத்து இவங்களை கரெக்ட் பண்ணிக்கலாம், நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான தலைவனாக ஸ்ட்ராங்கான கட்சியாக இருந்தால் கேட்க மாட்டாங்கன்றது இன்டர்நேஷ்னல். அதை வந்து இப்போ வந்து இப்போ பொய்யை விதைத்து இப்போ இந்த சீரீஸ் எடுத்திருக்காங்க.
இது திட்டமிட்டு இப்ப பண்றாங்க. ம். ம். ஆனா அதுல வந்து இன்னொரு விஷயம், கஸ்டடி டார்ச்சருங்கிற கான்செப்டை நியாயப்படுத்தி எடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு போலீஸ் வந்து உண்மையை வர வைக்க
ஏங்க அவங்களுக்கு என்னங்க தெரியும் அவங்க?
செக்ஷுவலா கூட பண்ணலாம். அதுல அது அதாவது இது வந்து என்ன சொல்றாங்க, போலீஸ் சப்போர்ட்டா தானே எடுக்கிறாங்க. ஆனா போலீஸ் டார்ச்சர் பண்றது சரி அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க.
ஏங்க அவங்களோட
அப்படிதான் பண்ணோம், அசிங்கமா தான் நாங்க பேசுவோம், பெண்களை, கர்ப்பிணி பெண்களை எல்லாரையும் நாங்க செக்ஷுவலா பண்ணோம்னு அவங்களே காமிக்கிறாங்க. நம்ம ஒன்றும் சொல்றோம்.
ஆமாம், அது போலீஸில் உள்ளது தானே, உண்மையை தான் காமிச்சிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் உண்மைதான்.
ம். ம்.
அதெல்லாம் காமிச்சா தானே மக்கள்கிட்ட எடுபடும்.
ம்.
YouTube மாதிரி தானே, YouTube ரொம்ப கேவலமாக போகும். ஓடிடியில் இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக கேவலப்படும்.
ம். ம். இல்ல, இப்ப இதுல வந்து சிவராசன் jayalalithaa வை கொல்ல வந்தாருன்னு ஒரு கான்செப்டை இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்படி ஒரு தேரியை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அப்போது jayalalitha இல்லை, அது இந்த நாய்ங்க ஏதோ கதை எழுதியிருக்காங்க ஸ்க்ரீன் பிளேல.
இல்ல நீங்க இருந்தப்பே அப்படிலாம் சொன்னாங்களா jayalalithaa வை கொல்ல போறாங்கன்னு? ஒத்த
அந்த மாதிரியான ஒரு இது எப்போதுமே கிளப்பப்பட்டதில்லை.
ம். ம்.
அப்போ jayalalitha ஒரு ஆளே கிடையாது. 24 சீட்டு வச்சிருந்த ஒரு சாதாரண ஆள் jayalalitha.
புரியுதா? jayalalitha போய் எதுக்கு கொல்லணும்?
ம். ம்.
அதெல்லாம் இவங்கெல்லாம் 3% கும்பல் கிளப்பி விடுறது அது.
ம். இல்லை, ஏன் நம்ம இந்த நேர்காணல் நடத்துறோம்னா, இப்போ rajiv gandhi கொலை குறித்து ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. 2000ங்களுக்கு பிறகு, 2010க்கு பிறகு பிறந்த குழந்தைகளுக்கு ஆர்வமா ஓடிடியில் ஒரு புதுசா ஒரு கிரைம் ஸ்டோரி வந்திருக்குன்னு பார்ப்பான். ஓ, ஒத்தக்க அவன்
அதுதான் அவங்களோட எண்ணம். அதுதான் சொல்ல 1000 வருஷம் கழிச்சு ராஜராஜ சோழனோட கதையை திரிச்சு விட்டவங்க மணிரத்னம் போன்றவர்கள்.
ம்.
அந்த இவன் ஒருத்தர் எழுத்தாளர்னு ஒருத்தர் பேர் இருக்கான், நாசமாக போனவன்.
ம்.
நான் இந்த கன்னியாகுமரி சேர்ந்தவன். இவங்கெல்லாம் வந்து வரலாற்று திரிப்பு கும்பல்.
ம். ம்.
திரிச்சு கதைன்ற பேரில் அழகாக எழுத்து பிளேட்டில் வச்சு கொடுத்து
ம். ஓகே. அப்ப இதனுடைய நோக்கம் வந்து ஒரு தப்பான செய்தியை திட்டமிட்டு பரப்பணும் தான்.
பரப்புறது தான்.
ம். ம். ம்.
பரப்பி எல்டிடிக்கு மேலும் உலகம் பூரா தடையை கொண்டு வந்து எரிச்சலை ஏற்படுத்துறது, அதிமுக காரன் மேலே, இலங்கை தமிழர் மேலே தீரா பகையை உருவாக்குறது முட்டா அப்படின்னு சொல்லி இப்போ உள்ள ஹியூமன் கேட்டல்ஸுக்கு வந்து அதை புகுத்தி விடுறது.
ம். அவங்கன்னா மோசமானவங்க, ஈழத்தமிழர்களாலே மோசமான. ம். ம்.
அதுக்காக 3% கும்பல் பண்ணது தான்.
இப்ப ஒத்தகன் சிவராசன் பற்றி அதுக்கப்புறம் வந்த தகவல்ல ஏதாவது இருந்ததா? தமிழ்நாட்டை அழிக்கணும், தமிழர்களை அழிக்கணும்னு? ஒன்லி தான்.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
அவன் பிடிக்கவே இல்லையா, உயிரோடே மாட்டலையே.
ம். அதான் கேட்கிறேன், அவர் கொடுக்காத வாக்குமூலத்தை இவங்களுக்கு எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்கிறேன்.
அதை தான் கண்டுபிடிச்சானா பொய் சொல்கிறத கண்டுபிடிச்சாங்க. நீங்கள் ஏன்ட்ட கேட்டிங்கன்னா எப்படி தெரியும்?
ம். பொய் சொல்றதுக்கு எது கண்டுபிடிக்கணுங்கிறீங்களா?
பொய் ஆமாம், பாட்டு ஸ்க்ரீன் பிளே வீட்டில் உட்காந்து எழுதியிருப்பான். 3% கும்பல் இது இப்படி போடு அப்படி போட்டால் பெப்பி ஏற்றுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருப்பான், பண்ணியிருக்காங்க.
ஏன்னா சினிமாவா எடுத்தா பிரச்சனை இல்லை, ஒரு உண்மை சம்பவம். இதுல வந்து நீங்க மக்கள்கிட்ட இது நடந்துச்சுலன்னா, ஆமா இது நடந்துச்சுல, rajiv gandhi அவங்க தானே கொன்னாங்க, ஸ்ரீபெரும்புதூர் இருந்தா, மரகதம் சந்திரசேகர் இருந்தா, அப்படியே பாதி உண்மை ரொம்ப ஆபத்து இல்லை, முழு முழு பொய்யும் பாதி உண்மையும் ரொம்ப ஆபத்துங்கிற மாதிரி, முழு பொய்யை விட பாதி உண்மை மிகப்பெரிய ஆபத்து.
அப்போ jayalalitha கொல்ல பார்த்துருக்காங்கன்னா ஆமான்றான், அப்படி கோர்த்து விட்ருவாங்க.
பாதி உண்மையை கலந்து அப்படியே அடிச்சு விடுறதுங்கிற மாதிரியான விஷயங்கள். சார், இதை நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். நீங்க நடந்த உண்மையை வச்சு விமர்சனம் பண்ணுங்க.
jayalalithaக்கெல்லாம் அப்போ யாருன்னே தெரியாது. jayalalithaக்கெல்லாம் அந்த அளவுக்கு செல்வாக்கே கிடையாது. ஒரு நடிகையாக தான் பார்க்கப்பட்டார் jayalalitha.
ஜே
அதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் புரட்சி தலைவர் ஆகிட்டார்.
இல்ல, அவன் மேற்கு மண்டலத்துல ஒரு 20 சீட்டு சேவல் சின்னத்துல நின்னு ஜெயிச்சாங்க அவங்க.
அதை தாங்க மேற்கு மண்டலத்தில் எப்போவுமே ஏமாத்துக்காரன், ஈமு கோழி விற்கிறவன்லேருந்து எல்லாரும் போய் ஏமாத்துற இடம் எதுனா மேற்கு மண்டலம். ஈமு கோழி திட்டமாக இருந்தாலும் சரி, சீட்டு திட்டமாக இருந்தாலும் சரி.
இந்த rajiv gandhi படுகொலைக்கு பிறகு அவங்க முதலமைச்சர் ஆயிடுறாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் தானே தெய்வத்தை ஆக்குறாங்க. அதுக்கு முன்னாடி jayalalithaனா ஒரு நடிகையாக தானே பார்த்தேன். அப்படிதான் இருந்தது அந்த காலகட்டத்தில். jayalalithaக்கெல்லாம் அவ்வளோ வேல்யூ கிடையாது. 24 சீட்டு தான், அவ்வளோதான்.
ம். மெனக்கெட்டு இன்னொரு நாட்டுல இருந்து வந்து இப்படி சதித்திட்டம் தீட்டுறதா சொல்றதெல்லாம் உண்மைக்கு மாறானது.
ஆனால் சும்மா 3% கும்பல் கிளப்பி விடுறது. அதிமுக காரனுக்கு மேலும் வந்து எல்டிடி மேலேயும் தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் மேலேயும் கடுப்பேற்றி விடுறதுக்கான வேலையை 3% கும்பல் செய்யுது.
கண்டிப்பா இந்த வரலாற்று சம்பவத்தை எப்படி பார்க்கணும்? ஏன்னா அந்த களத்தில் நீங்களாம் பத்திரிகையாளர்களாக இருந்தவர்கள். ஏன்னா அப்போ விஷுவல் மீடியா கிடையாது, ஒன்லி பிரிண்ட் மீடியா. அப்போல்லாம் கேமரா ஜேர்னலிஸ்டுக்கான ரோல். நீங்க அப்போ அதான் நீங்க அப்ப வீடியோ ஜேர்னலிஸ்ட்.
அப்போ தான் நான் உள்ளே வரேன். நான் அந்த சம்பவத்தின் போது வந்து நான் பத்திரிகையில் இல்லை, படித்து கொண்டிருக்கேன் கல்லூரியில்.
ஆ.
ஆமாம், அதுக்கு அப்போ தான் வரேன்.
ம்.
91ல் தான் வரேன் உள்ள.
ம். ம்.
rajiv gandhi இறந்த உடனே தான் வரேன் பத்திரிகை துறைக்கு.
ம்.
அது ஹாட்டான காலகட்டம்.
ம், ம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு நம்ம ஹாட்டாக இருக்கக்கூடிய காலகட்டம்.
பத்திரிகை துறை ஒரு
சிவராசனை பிடிக்கல, தனுவை தேடிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரியான பரபரப்பு. எங்கே ரோட்டில் பார்த்தாலும் தனு தனு மாதிரி ஒரு பொண்ணு இருக்கான்னு போலீஸ் ஃபோன் பண்ணிடுவாங்க.
அப்படியா?
அந்த மாதிரி ஹியூமன் கேட்டல்ஸை மிரட்டி வச்சிருந்த காலம் ஒரு காலம்.
ஒரு முக்கியமான வரலாற்று செய்தி. அதை வரலாற்று செய்தியாக கடத்தாமல் திரிபுகளுடன் உள்நோக்கத்துடன் கடத்துவது அப்படிங்கிறது வரலாற்று துரோகம். அதை ஊடகமும் செய்யக்கூடாது, அரசியல்வாதிகளும் செய்யக்கூடாதுங்கிற அடிப்படையில் தான் உண்மையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த நேர்காணல் மூலம் மக்களுக்கு தெரியப்படுத்த தான் இந்த வீடியோ.
நன்றி, வணக்கம்.